Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை ஒருத்தங்க தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க, உங்களுக்காக ஏங்கி தவிச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா உங்களுக்குள்ளாடி தோன்றும் மிக முக்கியமான 3 அறிகுறிகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 3 அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் நினைக்க பர்சன் உங்களை இன்னமும் நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் நோ காண்டாக்டில் இருக்கீங்க, உங்கள் நபர்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இருந்தாலுமே உங்களுக்கு அந்த பர்சனுடைய தாட் இருக்குது, நீங்கள் manifestation பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது உங்கள் பர்சன் manifestation பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தோன்றும். ஃபஸ்ட்டு அறிகுறி என்ன அப்படின்னா, உங்கள் நபர் யார்கிட்டையுமே உங்களை விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆயிருந்தாலும் சரி, நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப நாளாயிடுச்சு பிரிஞ்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறதில்ல, பேசிக்கிறதில்ல, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க. இருந்தாலுமே உங்களுக்கு அந்த நபர் மேலே எந்த விதமான வெறுப்பும் இருக்காது. நீங்கள் ஃபஸ்ட்டில் எப்படி அந்த பர்சன் மேலே அன்பு வச்சுருக்கீங்களோ அதே அன்பு தான் உங்களுக்கு கண்டினியூவாக போய்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த பர்சனுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே உங்களுக்கு உங்கள் நபர் மேலே எந்த விதமான கோபமும் இருக்காது. அவங்க மேலே வச்சுருந்த அந்த லவ் வந்து இன்னமும் உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன் உங்கள் நபரை பற்றி உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் வருது அப்படின்னா உங்கள் பர்சன் உங்களை நல்ல இடத்துல வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது இப்போ யார்கிட்டையாவது உங்களை பற்றி பேசினாலோ இல்லை யாராச்சும் உங்களை பற்றி உங்கள் நபர்கிட்ட கேட்டாலோ உங்கள் நபர் வந்து அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. அதாவது உங்களை பற்றி நல்லதாக தான் அவங்க சொல்லுவாங்க. நல்ல விதமாக உங்களை பற்றி சொல்கிறப்போ அந்த எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வரப்போ உங்கள் பர்சனை பற்றி உங்களுக்கு எண்ணங்கள் உருவாக ஆரம்பிக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்னா நல்ல எண்ணங்களாக இருக்கும். நல்ல ஒரு குட் ஃபீலை வந்து உங்களுக்கு கொடுக்கும். யாராச்சும் வந்து உங்கள் பர்சனை பற்றி உங்ககிட்ட சொல்கிறப்ப கூட நீங்கள் அவங்க மேலே கோவப்பட மாட்டீங்க. உங்கள் நம்பர் பற்றி சொல்கிறப்ப அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவங்களும் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, உங்கள் நபரை நான் மீட் பண்ணேன், ரொம்ப நல்ல விதமாக உன்னை பற்றி பேசுகிறாங்க இப்போ கூட அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் பர்சனை பற்றின நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நபர் வந்து ஏதாவது சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க சோஷியல் மீடியாவிலேயே அவங்கள பற்றி எந்த அப்டேட்டும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் சடனாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க, இப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதை பற்றி எல்லாமே அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, இல்லை வேறு வலைத்தளங்களாக இருந்தாலும் சரி, ஆக்டிவாக இல்லாத நபர் வந்து அடுத்து இந்த மாதிரியான சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்கள பற்றின அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்க்குறப்பவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபீல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சடனாக உங்களுக்கு ஒரு மிஸ்ஸிங் ஃபீலும் வந்து ஏற்படும். ஏன்னா இந்த நபர் வந்து உங்களை நினச்சிருக்காங்க, அவங்களுடைய அந்த எனர்ஜி வந்து உங்ககிட்ட வந்திருக்கு. அதனால தான் அந்த தாக்கம் உங்களுக்குள்ளாடியும் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் 24 ஹவர்ஸும் உங்கள் பர்சனை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறது கிடையாது. சடனாக உங்களுக்குள்ளாடி ஏற்படும் இந்த ஃபீல், சரியா? இந்த மாதிரி சடனாக ஏற்படக்கூடிய ஃபீல் தான் உங்கள் பர்சன் உங்களை நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபோனில் நீங்கள் யார்கிட்டையாவது பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை வேற ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. பேசிக்கிட்டே இருக்கிறப்ப டாபிக் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பரான டாப்பிக்காக போய்கிட்டே இருக்கும், நல்லா காமெடி இந்த மாதிரியெல்லாம் போய்கிட்டே இருக்கும். சடனாக அந்த இடத்துல உங்கள் பர்சனுடைய தாட் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் உங்களை பர்சனை பற்றி நினச்சிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஃபோனில் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க நபர் உங்கள் பர்சனை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க, நீங்களும் அவங்கக்கிட்ட அதை பற்றி பேசியிருக்க மாட்டீங்க. உங்கள் பர்சனுடைய டாப்பிக்கே அந்த இடத்துல வந்திருக்காது. ஆனாலும் உங்களை அறியாமலேயே சடனாக உங்களுடைய பர்சனுடைய தாட் வந்து உங்களுக்கு வரும். அந்த இடத்துல அந்த பர்சனுடைய தாட் உங்களுக்கு வரப்போ எப்படி இருக்குன்னா, ஃபோனில் பேசிக்கிட்ட நபர்கிட்ட உங்களுக்கு பேச முடியாது. அதாவது அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை காது கொடுத்து உங்களால் கேட்க முடியாது. நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, சடனாக உங்கள் பர்சனுடைய தாட் வரப்போ அந்த தாட்டில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது பழைய பழைய ஞாபகங்கள் எல்லாமே உங்களுக்கு நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சடனாக உங்களுக்கு உங்கள் பர்சனை மிஸ் பண்ணுற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். அந்த தாட் உங்களுக்கு வரப்போ வந்து உடனே நீங்கள் ஃபோனை கட் பண்ணுவீங்க, பேச முடியாமல். ஏன்னா உங்கள் பர்சனுடைய தாட்டில் வந்து நீங்கள் மூழ்கி போயிடுவீங்க. கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்சனுடைய தாட்டில் வந்து ரொம்ப வந்து மூழ்கிக்கிட்டே நீங்கள் இருப்பீங்க. சடனாக உங்களுக்கு மிஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே தோண ஆரம்பிச்சிடும். இது ஏன் அப்படின்னா உங்கள் நபர் உங்களை நினச்சிக்கிட்டே இருக்காங்க. சில நேரம் உங்கள் நபரை பற்றி நினைக்கிறப்ப வந்து உங்களுக்கு ஆனந்த கண்ணீரே வரும். உங்கள் மேலே அவங்க வச்சுருக்க அந்த அன்பு, நீங்கள் அவங்க மேலே வச்சுருக்க அந்த அன்பு எல்லாமே பழைய நினைவுகள் வரப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களை அறியாமல் ஒரு புன்னகை, கண்ணீர் இதெல்லாம் கலந்து வரும். இது ரொம்ப நேரம் நீடிக்காது. கொஞ்ச நேரம் உங்கள் பர்சனுடைய தாட் வரும், அதுக்கப்புறமா மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த வேலையில் கவனம் செலுத்த ஆரம்பிப்பீங்க. 24 மணி நேரமும் உங்கள் பர்சனை பற்றி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறது கிடையாது. இந்த மாதிரி சடனாக தாட்டு வருது, அடுத்து மறைஞ்சு போகுது அப்படின்னாலே நீங்கள் புரிஞ்சுக்கணும் உங்கள் பர்சன் உங்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் வேலை செஞ்சுட்ருக்கீங்க, ரொம்ப பிஸியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் ஃபோக்கஸ் எல்லாமே உங்கள் வேலையில் தான் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா சடனாக அந்த இடத்துல உங்கள் பர்சனுடைய தாட் வரும். அந்த தாட் வரப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னா மனம் வந்து பதட்டமாக இருக்கும், ஒரு வித பயத்தை வந்து உருவாக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கவனம் இருக்காது. சடனாக உங்கள் பர்சனுடைய தாட் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல சடனாக உங்கள் பர்சனுடைய தாட் வருது, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா இதிலே நீங்கள் புரிஞ்சுக்கணும் உங்கள் நபர் உங்களை நினச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு. இதில் இன்னும் 2 சைன் கூட நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கீங்க, ட்ராவலில் இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. சில நபர்களை எல்லாமே நீங்கள் சந்திப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் புதிய நபர்களை எல்லாமே சந்திக்க மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா சில நபர்களை பார்க்குறப்போ எப்படி இருக்குன்னா உங்கள் பர்சனுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே அவங்கக்கிட்டேயும் இருக்கும். உங்கள் பர்சனை மாதிரி ஹேர் ஸ்டைல் இருக்கும், இல்லை உங்கள் பர்சனை மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய லுக் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்கள் பர்சனை அங்கே ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவங்க பேசக்கூடிய விதம், பேசக்கூடிய ஸ்டைல், மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை அவங்க வேலை செய்கிறதா இருக்கட்டும், இதில் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் உங்கள் பர்சன் பண்ணுற மாதிரியே ஒத்து போகும். அந்த இடத்துல அந்த பர்சனை நீங்கள் ரசிப்பீங்க, இல்லை கொஞ்ச நேரம் நீங்கள் அந்த பர்சனை பார்ப்பீங்க. நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, சடனாக நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு அந்த பர்சனை கொஞ்ச நேரம் பார்ப்பீங்க. உங்கள் நபர் மாதிரி அவங்க இருக்கிறனால உங்கள் நபரை தான் நீங்கள் நினச்சி ரசிக்கிறீங்க, அந்த பர்சனை கிடையாது. ஏன்னா ஆக்டிவிட்டீஸ் உங்கள் பர்சனை மாதிரி இருக்கிறனால உங்கள் பர்சனாக பாவிச்சு தான் நீங்கள் அங்கே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்ச நேரத்திலே வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா நம்ம பர்சனை மாதிரியே இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் உங்களுக்குள்ளாடி ஏற்படும். உங்கள் பர்சனை நினச்சி தான் நீங்கள் அவங்கள பார்க்குறீங்க. இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்குள்ளாடி ஏற்படும். நீங்கள் தூங்கக்கூடிய நேரங்களில் எல்லாமே சில நேரம் உங்கள் நபரை பற்றின கனவுகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த கனவுகளில் நீங்கள் வாழ்கிறப்போ ரியலாகவே வாழ்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளாடி ஏற்படும். அது கனவு மாதிரி உங்களுக்கு இருக்காது, ரியாலிட்டி மாதிரி ஃபீல் ஆகும். நீங்கள் கண்ணை முழிச்சு பார்த்தாலுமே அந்த கனவு கலைஞ்சாலுமே நீங்கள் ரியாலிட்டியிலே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ளாடி ஏற்படும். இந்த மாதிரி கனவு உங்களுக்கு வருது அப்படின்னா உங்கள் நபர் உங்களை நினச்சிருக்காங்க, அதனால தான் கனவுல அவங்களுடைய நினைவுகள் உங்களுக்கு வந்திருக்கு. காலையில் கண்ணு முழிக்கிறப்போ உங்களுக்கு இந்த கனவுகள் வந்து ஞாபகத்தில் இருக்காது. கொஞ்ச நேரம் தாண்டினப்போ திரும்ப இந்த கனவுகள் வந்து திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். அதாவது நைட்டு நீங்கள் பார்த்த அந்த கனவு வந்து உங்களுடைய ஞாபகத்தில் உங்களுக்கு திரும்பவும் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் கனவு வந்து கண்டிருக்கீங்க அப்படின்னு இந்த மாதிரியான உணர்வுகள் உங்களுக்குள்ளாடி ஏற்படுது அப்படின்னா உங்கள் நபர் வந்து உங்களை நினைக்கிறாங்க, ரொம்ப நெருக்கமாக நினைக்கிறாங்க, உங்களுக்காக ஏங்குறாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.